எல்லாம் வல்ல உகந்தமலை முருகப் பெருமானுடைய திருவருள் மரங்களுக்கு இடையிலே கூவி வீட்டு கதைகள். நீங்கள் வேண்டுவனவற்றை வேண்டி உங்களுடைய இல்லங்களுக்கு திரும்பி வந்து உங்களுடைய கணவன் மனைவி உற்றார் உறவினர்கள் குழந்தைகள் எல்லோரோடும் சந்தோஷமாக நீங்கள் வாழ வேண்டும். அரஹர நமோ பார்வதி பதே. எம்பெருமானுடைய உகந்தமலை முருகப்பெருமானுடைய சன்னிதானம் இருந்து உங்களுடைய கானக பயணத்தை கதிர்காம கந்தனுடைய சந்நிதியை சென்றடைவதற்கு இந்த புனிதமான தீர்த்த யாத்திரையை மேற்கொண்டு வந்திருக்கின்றீர்கள். இன்னும் சொற்ப வேளையிலே அதி சீக்கிரமாக எம்பெருமானுடைய திருவருள் கொண்டு இந்த கதிர்காம கந்தனை மனதிலே தரிசித்துக் கொண்டு இந்த பாத யாத்திரையை நீங்கள் மேற்கொள்வீர்களாக. எம்பெருமானுடைய திருவருள் உங்களுக்கு நிரந்தரம் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம்.
பெருமானுடைய வேல் கொண்டு திறக்கின்ற நிகழ்வானது ஆலயத்தினுடைய பிரதம சிவாச்சாரியர் அவர்களினால் இந்த நிகழ்வானது வேல் தாங்கியே ஒரு ஆதாரமாக இந்த வேளையிலே முருகனுடைய வேல் தாங்கி என்பவற்றை பிரதிபலிக்கக்கூடிய வகையிலே இந்த பாத
ராஜாதிராஜாய பிரசஜாயனே நமோ வயம் வைஸ்ரவணாய கூர்மகே சமே காமான் காம காமாய மய்யதம். ஓம்.
தமிழ், சிங்கள, முஸ்லிம் இல்லாமல் எல்லாரும் இந்த நேரத்தில் தான் அந்த யாழ்ப்பாணத்தில் இருந்து வந்து கிழக்கு மாகாணத்துக்கு ஆக்கள் வந்து இதிலே ஒற்றுமையாக தான் போகிறான். இதில் நீங்கள் பார்த்தான் தெரியும், இதில் சிங்கள, தமிழ், முஸ்லீம் அந்த பேது ஒன்றும் இல்லாமல் இதை உங்களுக்கு தெரியும். நம்மட ஆம்துருவ நிற்கிறான், நம்மட பூசாரி நிற்கிறான், எல்லாரும் அந்த மாதிரி தான் நிற்க வேணும் என்றா இந்த மெசேஜ் தான். இது இந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ண இல்லையே, இது எத்தனை வருஷத்துலே அந்த மாதிரி ஆக்கள் இந்த மாதிரி முருகன் கடவுளுக்கு இந்த மாதிரி வந்துட்டு இது செய்கிற என்ன என்றால் இந்த மெசேஜ் தான் எல்லாருக்கும் கொடுக்கணும். என்ன என்றால் நம்ம நாட்டிலே நாங்கள் 30 வருஷம் சண்டை இருந்துட்டு இது முடியும் போதும், இனிமேல் அந்த மாதிரி வர தேவை இல்லை, இது இந்த மாதிரி நிற்க வேணும் என்று தான் சொல்கிறான். அது நாங்கள் கிழக்கு மாகாணத்திலே அந்த மெசேஜ் தான் எல்லோருக்கும் கொடுக்குறான்.
சாமிக்கு එක හදාගෙන තියෙන්නේ මොකද කරන්නේ?
பதிவு செய்யாதவர்கள் மறுபக்கத்தில் சென்று தங்களது பதிவு செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எனவே அவ்விடத்தில் சென்று தங்களது பதிவினை மேற்கொள்ளுமாறு தங்களுடன் கேட்டுக்கொள்ளப்படுகின்றேன்.